வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்மளுடைய மனவளக்கலை தகவலில் நாம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, தற்சோதனை பயிற்சி. அதை பற்றி பார்த்துடலாம். தன்னை பற்றி, தன் இருப்பு இயக்க நிலைகளை பற்றி, தன்னிடமிருந்து எழும் எண்ணங்களை பற்றி, செயல்களை பற்றி சிந்தனை செய்து நலம் தீது உணர்ந்து தீமை களைந்து நல்லன பெருக்கி பயன் காணும் ஒரு உளப்பயிற்சியே தற்சோதனையாகும். இது மனிதன் அறிவை உயர்த்தி வாழ்வை மேம்படுத்தும் ஓர் நற்பயிற்சி ஆகும். ஆம், நம் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய வாக்கு இது. அதாவது அகத்தாய்வு, நம்மை நாமே எவ்வாறு ஆய்வு செய்வது என்பதை பற்றி தான் சொல்லியிருக்கிறார்கள். தன்னை பற்றி, தன் இருப்பு இயக்க நிலைகளை பற்றி, நம்முடைய இயக்க நிலைகளை பற்றி, தன்னிடமிருந்து எழும் எண்ணங்களை பற்றி, நம் மனதில் எழும் நல்ல எண்ணங்கள் என்ன, தீய எண்ணங்கள் என்ன, தீய எண்ணங்களை எவ்வாறு விட்டொழிப்பது, நல்ல எண்ணங்களை எவ்வாறு நாம் பெருக்குவது, அதை பற்றி சிந்திப்பது. செயல்களை பற்றி, நம்முடைய செயல்களை பற்றி நாம் சிந்தனை செய்து நலம் தீது உணர்ந்து தீமை களைந்து நன்மை பெருக்கி, நாம் செய்யக்கூடிய நல்ல செயல்கள் என்ன, நாம் செய்யக்கூடிய தீய செயல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து அறிந்து அவற்றினுடைய நன்மை தீமைகளை உணர்ந்து தீமைகளை களைந்து நன்மைகளை பெருக்கி பயன்காணும் ஒரு மனதிற்குரிய பயிற்சியே அகத்தாய்வாகும். இது மனிதன் அறிவை உயர்த்தி வாழ்வை வளப்படுத்த ஓர் நற்பயிற்சியாகும். ஆம் நண்பர்களே, அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.